வசதி வாய்ப்பும் உடல் நலமும் இந்த இரண்டும் உள்ளவர்கள் மீதெல்லாம் ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான். அல் குர்ஆனில் அல்லாஹுவின் வாசகம், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. அல்லாஹுவுக்காக வேண்டி மக்கள் ஹஜ்ஜு செய்வது பாதையால் சக்தி பெற்றவனுக்கு உடலாலும் உயிராலும் வழியாலும் யாருக்கெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல சக்தி இருக்கிறதோ அவர்கள் மீது அல்லாஹ் கடமை என்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சங்கைமிக்க சஹாபாக்களினுடைய சபையிலே அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ கதப அலைக்குமுல் ஹஜ், அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கிவிட்டான். அப்போது அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் எழுந்து கேட்டார், அஃபி குல்லி ஆமின் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே ஒவ்வொரு வருஷமுமா என்று கேட்டார்கள். ஹஜ்ஜு கடமை என்றவுடன் ஆண்டுதோறுமா என்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் குல்து நஅம் லவஜபத், நான் ஆமான்னு சொன்னா அது கடமையாகிவிடும். அதாவது இவ்வாறு நீங்கள் கேட்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை ஹஜ்ஜின் விஷயத்தில் வழி நடத்தினார்கள். அல் ஹஜ்ஜு மர்ரத்தன் ஃபமன் ஸாத ஃபஹுவ ததவ்வுஉன். ஹஜ் என்பது ஆயுளில் ஒரு முறை கட்டாய கடமை, அதற்கு மேல் செய்தால் அது நஃபிலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்கள். புனித ஹஜ் கடமை நாம் யோசித்து பார்க்கிறோம். வசதி வாய்ப்பிருந்தும் இதுவரை அதை நிறைவேற்றாதவர்கள், என்னென்னவோ காரணங்களை சொல்லி தள்ளி போடுபவர்கள், குமர்காரியம் இருக்கிறது என்று சொல்வோர், வீடு கட்டிவிட்டு போக வேண்டும் என்று சொல்வோர், லைஃப்ல செட்டில் ஆகிவிட்டு போவோம் என்று சொல்வோர், இவர்களெல்லாம் ஹஜ்ஜு கடமைக்கு முன்னாலேயே இறுதி பயணமான மன்னரை பயணத்திற்கு போய்விடுகிறார்கள் என்பதுதான் மிகவும் அகால வருத்தமான விஷயம். ஹஜ்ஜு கடமையான உடன் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். குமர் காரியம் ஹஜ்ஜுக்கு தடையாக முடியாது. வீடு கட்டுவதோ கடனோ அதோ இதோ என்னென்னவோ காரணங்களை சொல்லி அது ஹஜ்ஜுக்கு பொருத்தமில்லாத காரணங்களை சொல்லி ஹஜ்ஜை தள்ளி போட முடியாது. வசதி வாய்ப்பு இருந்துவிட்டால், உடல் நலமும் இருந்துவிட்டால் வயது கூட பாரபட்சம் இல்லை. அது 20 வயதானாலும் ஹஜ்ஜுக்கு கடமையாகிவிடும், செய்தாக வேண்டும். 60 வயது வரை காத்திருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
இஸ்லாத்தின் கடமைகள் என்ன என்று கேட்கிற போது கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று சொல்லுவோம் அல்லவா? சொல்லுவதில் தான் இது கடைசி, செய்வதில் ஆயுளில் கடைசி அல்ல. பல பேர் அதை எப்படி புரிந்து கொள்ளுகிறார்கள், கடைசியா தானே ஹஜ் வருது, எனவே லாஸ்ட்ல வஃபாத்துக்கு முன்னால் செஞ்சால் போதும் என்று சொல்பவர்கள் யோசிக்க வேண்டும். வஃபாத்தின் தேதி நமக்கு குறித்து தரப்படவில்லை, வஃபாத்தின் தேதி நமக்கு தெரியாது. எனவே ஹஜ் கடமையானவுடன் ஹஜ் செய்தாக வேண்டும். ஹஜ் அல்லாஹு தஆலா இந்த மண்ணில் ஏற்படுத்திய முழுக்க முழுக்க அவனை சார்ந்த ஒரு அற்புதமான கடமை ஹஜ் கடமை. குறிப்பிட்ட நாட்களில் தான் செய்ய முடியும், குறிப்பிட்ட இடத்தில் தான் ஹஜ் செய்ய முடியும், குறிப்பிட்ட ட்ரெஸ்ஸிலே தான் ஹஜ் செய்ய முடியும், குறிப்பிட்ட அமல்களை அதிலே செய்ய வேண்டும். இது எல்லாம் ஹஜ்ஜினுடைய கடமையை உள்ளடக்கியது. வாயிலே சில குறிப்பிட்ட கலிமாக்களை தல்பியா என்று சொல்லுகிறோம், சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். தல்பியா என்கிற குறிப்பிட்ட வார்த்தை, எஹ்ராம் என்கிற குறிப்பிட்ட ஆடை, தவாஃப் சஇ என்கிற குறிப்பிட்ட அமல், துல்கஅதா துல்ஹஜ் என்று குறிப்பிட்ட மாசம், மக்கா மதீனா மினா அரஃபா முஸ்தலிஃபா என்கிற குறிப்பிட்ட இடங்கள், இது எல்லாமே குறிப்பிடப்பட்டு இறைவன் மிக அற்புதமாக கட்டமைத்து தந்த ஒரு கடமை ஹஜ்ஜினுடைய கடமை. எதற்காக ஹஜ் செய்ய வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மார்க்கம் நிறைய விளக்கம் சொல்லுகிறது. பொருளாதாரம் தந்த இறைவா உனக்கு நன்றி, இங்கே வந்து உன்னுடைய கஅபத்துல்லாவை தவாஃப் செய்யும் அளவுக்கு உடல் நலத்தை தந்த இறைவா உனக்கு நன்றி என்று பொருள் வளத்தின் மீதும் உடல் நலத்தின் மீதும் இறைவன் புரிந்த அருளுக்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் ஹஜ் கடமை. இன்னொன்னு, சர்வதேச முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒரு சங்கமம். மஹல்லாவிலே உள்ளவர்கள் ஐவேளை தொழுகையிலே கூடுவார்கள், அக்கம்பக்கத்திலே உள்ளவர்கள் எல்லாம் ஜும்மாவிலே கூடுவார்கள், பக்கத்து கிராமங்களிலெல்லாம் உள்ளவர்கள் பெருநாள் அன்று ஈதுகாவிலே கூடுவார்கள். இப்படி கூடிக்கொண்டே வருகிற உலக முஸ்லிம் சமுதாயம் ஒன்று கூடுவதற்கு இறைவன் செய்த ஏற்பாடு ஹஜ் என்பது. திரும்பிய திசையெல்லாம் எல்லா நாட்டுக்காரர்கள், உலகத்தின் எல்லா நாடும் ஹஜ்ஜுக்கு வருகிறது, எல்லா மொழியும் ஹஜ்ஜுக்கு வருகிறது, எல்லா நிறத்தவர்களும் ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள். ஒரே ஒரு அடையாளம் தான் அத்தனை பேருக்கும், அவர்கள் இஸ்லாமியர்கள், அவர்கள் ஈமானியர்கள். எல்லாருடைய வாயிலும் ஒரு யூனிஃபார்மாக இருக்கிற ஒரே வார்த்தை லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த வார்த்தை தான் எல்லா நாட்டவர்களும் சொல்லுகிறார்கள், எல்லா மொழி பேசுபவர்களும் சொல்லுகிறார்கள். ஒரு சர்வதேச இஸ்லாமிய சங்கமம் அல்லாஹ் ஹஜ்ஜில ஏற்பாடு செய்கிறான், அதற்குத்தான் ஹஜ்.